ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின தரமான ஒரு எபிசோடுக்காக நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான விஷயங்களை கமலஹாசன் அவர்கள் கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் காலையிலேருந்து நிறைய சூப்பரான விஷயங்கள், நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லா நடந்துகிட்டே இருக்குது. என்னையா இது உண்மையிலேயே கனவா இல்லை நினைவான்ற மாதிரி நம்மளையே கிள்ளி பார்த்துக்கிறோம் ஒரு சில பேர். என்னென்னா Vichithraவை இது வரைக்கும் தினேஷை பர்சனல் அட்டாக்கிங் எக்கச்சக்கமாக பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக எம்மா தாயே நீ வந்துடாத, அப்படியே ஓடி போயிடு, யார் இவங்க சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த Vichithra கேமரா முன்னாடி நிறைய பேரை அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸே வந்துட்டு வெக்கி வெக்கப்பட்டு தலைகுனிகிற அளவுக்கு அவங்க வந்து பண்ணுற விஷயங்கள் நிறைய பேருக்கு வந்து கடுப்பாக இருந்துச்சு. ஆனாலும் இதையும் சூப்பர் மம்மி Vichithra பண்ணுறது கரெக்டு, யாராவது பேசாத விஷயத்தையா Vichithra பேசிட்டாங்க அப்படின்னு ஒரு சில யூடியூப் சேனலில் போய் பார்க்குறேன், சொல்கிறாங்க யாராவது பேசாத விஷயத்தையா அவங்க பேசிட்டாங்கன்னு. அப்போ யாராவது உங்களை சொல்லாத விஷயத்தையா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அசிங்கமாக யாராவது உங்களை பற்றி சொன்னாங்கன்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? அது தப்புன்னு தெரியுதுல. யாராவது பேசாத விஷயத்தையா அவங்க பேசுகிறாங்கன்னா யாராவது அந்த பேசின விஷயங்கள் தப்பு, அதுவே தப்பு அப்படின்னும் போது அவங்களும் தப்பாக பேசுகிறாங்க, நானும் கொஞ்சம் தப்பாக பேசிக்கிறேன், அவங்களும் விஷத்தை குடிச்சிட்டாங்க, நானும் கொஞ்சம் விஷத்தை குடிச்சிக்கிறேங்கன்னா இது நல்லாவா இருக்குது சார், ஏங்க இப்படி பண்ணுறீங்க? பண்ணுறது ஐயோ. அதனால தான் அன்றைக்கே நான் சொன்னேன் கூறுகட்ட குக்கராக இருக்காங்க ஒரு சில பேருன்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டுற மாதிரி கமலஹாசன் அவர்கள் சூப்பராக ஒரு ஸ்பெஷல் வார்னிங் கொடுத்தாரு. சம மாதம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள் தமாக்காவா வந்துட்டு Nixon உம் ஜோடி சேர்ந்து Raveena கூட வெளியே போகிற விஷயங்களை பார்க்கறதுக்கு எல்லாரும் ஆவலாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி நியூ இயர் செலிப்ரேஷனை நாங்கள் ஒத்தி வச்சுக்கிறோங்க, ரெண்டாம் தேதி கூட கொண்டாடிக்கிறோம். எங்களுக்கு Nixon தாங்க வெளியே போடுறோம், அவர் வெளியே போயிட்டாவே எங்களுக்கு நியூ இயர் தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ மூணாவது விஷயம் என்னென்னா பணப்பெட்டி. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன்ஸ்னா அப்படின்னாவே கண்டிப்பாக ஃப்ரீ டாஸ்க்கு செமையாக இருக்கும், பணப்பெட்டி செமையாக இருக்கும். அப்புறமா டாஸ்க்கு டாஸ்க்கு இந்த வாட்டி மொக்கையாக போச்சு. பட் ஃப்ரீ டாஸ்க்கு ஓரளவுக்கு கொஞ்சம் போச்சு. இப்போ இந்த பணப்பெட்டிலேயாவது ஓரளவுக்கு சுவாரஸ்யத்தை கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் சீசன் சிக்ஸில் பணப்பெட்டினாவே கண்டிப்பாக கதிர் செஞ்ச வேலையை நம்மள யாராலையும் மறக்கவே முடியாது. ஏன்னா பணப்பெட்டி வச்சு அடுத்த நிமிஷமே தூக்கிட்டாப்புல பிக் பாஸ் டென்ஷன் ஆகிட்டார். ஏன்பா இதை வச்சு நான் ஒரு வாரம் ஓட்டுவேன் இந்த எபிசோட, நீ பாட்டு டபக்குன்னு பொசுக்குன்னு எடுத்துட்டே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, திரும்ப பணப்பெட்டி டூ பாயிண்ட் ஃபோர்னு சொல்லிட்டு கொடுத்து அமுதவாணன் எடுக்க வச்சாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் நினைக்கிறேன். சூப்பராக எடுத்துட்டு மாசா வின் பண்ணிட்டு போனாப்புல. ஸோ இந்த வாட்டி அந்த பணப்பெட்டியை யார் எடுக்க போகிறாங்கன்ற ஒரு விஷயங்கள். ஸோ கமலஹாசன் அவர்கள் லாஸ்ட் வீடியோவில் சொல்லிட்டார் பணப்பெட்டி வரப்போகுதுன்னு. ஸோ அடுத்த வாரம் பணப்பெட்டி வரப்போகுது, இதில் யார் எடுக்கிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக Poornima விடவே மாட்டாங்க. Poornima ஏன்னா முதலேருந்தே அவங்க சொல்லியிருக்காங்க கேமில் நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு தவறுதலாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த பணப்பெட்டி வரும்போது இது மணிக்கு போகக்கூடாது கண்டிப்பாக. ஏன்னா Raveena வெளியே போயிட்டாங்க, Nixon வெளியே போயிட்டார். ஸோ இப்போ அந்த புள்ளிகங்க நம்ம இழுத்துட்டு போகிறது மாயா வந்துட்டு இப்போல்லாம் அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன் தான், டைரெக்டாக மோதுறது கிடையாது. டைரெக்டாக மோதக்கூடிய ஒரு தில்லு இந்த பொண்ணுக்கு மட்டும்தான் இருக்குது Poornima. ஸோ அதனால் அந்த கேங்கில் இருக்கவங்களுக்கு இந்த பணப்பெட்டி போகக்கூடாதுன்னு கண்டிப்பாக போராடுறதுக்கு பண்ணுவாங்க. இவங்களுக்கு காசு வரலனாலும் அவங்களுக்கு போகக்கூடாதுன்ற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக Poornima இதில் வந்து களமிறங்கி வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vichithra விடவே மாட்டாங்க.
அதுவும் தினேஷ் மட்டும் எடுத்துட்டாருன்னா அவ்வளவுதான், கொண்டே போடுவேன்ற மாதிரி அவங்க வந்து டென்ஷனில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மணி ட்ரை பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அர்ச்சனா வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க தங்கச்சி சொல்லிட்டாங்க, உன் துணிப்பெட்டி தவிர எந்த பெட்டியிலும் கை வைக்காத அப்படின்ட்டு. தினேஷ் எடுப்பாரான்னு கேட்டிங்கன்னா அவர் டைட்டில் வின்னர் மைண்டில் இருக்கிறதுனால இதை எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படின்னு இருக்கும்போது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதில் Vichithra மேம் கையை வச்சாங்கன்னா யாருமே தடுக்க மாட்டாங்க, அது வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. ஏன்னா Vichithra அவங்க மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வந்து தனியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வாய்க்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது அவங்க கையை வச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இதில் ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும். பட் அவங்களுக்கு இது கிடைக்கக்கூடாதுன்றது என்னோட கருத்து. அவங்க டாப் ஃபைவ்ல வந்துட்டு ஃபைவ் ஃபிஃப்த்து பிளேஸ் வாங்கிட்டு கூட போட்டோம், சரிங்களா? ஆனால் இந்த பிக் பாஸ் பணப்பெட்டியை வந்துட்டு இது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு கேமோ கெட்ட ஒரு கேமோ ஏதோ ஒரு கொடுத்தா ஒரு பிளேயர் எடுத்துகிட்டு போனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த பணப்பெட்டி யாருக்கு போக போகுது நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யார் எடுக்கணும் மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.